சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் வெறும் 10,000 ரூபாய் முன்பணத்துல வட்டி இல்லாமல் சுலப தவணையில் வீட்டு மனைகள்.
For booking call 9962596259.
மயிலாடுதுறையில் முன்னணி நடிகர் அஜித்தின் விடாமுயற்சி திரைப்படம் திரையரங்குகளில் வெளியிடப்பட்டது. ரசிகர்கள் பட்டாசு வெடித்தும் பாலபிஷேகம் செய்தும் கொண்டாட்டம் நடத்தினர். திரையில் விளம்பர வீடியோ வெளியிட அரசு அனுமதி மறுத்துள்ளதால் ரசிகர்கள் மிகவும் கவலையடைந்துள்ளனர். மகிழ் திருமேனி இயக்குனர் இயக்கத்தில் நடிகர் அஜித்குமார் நடிப்பில் உருவான விடாமுயற்சி திரைப்படம் 2 ஆண்டுகளுக்கு பிறகு இன்று உலகம் முழுவதும் உள்ள திரையரங்குகளில் வெளியாகிறது. தமிழகத்தில் உள்ள திரையரங்குகளில் காலை 9 மணி சிறப்பு காட்சிக்கு அரசு அனுமதி அளித்துள்ளது. இந்த நிலையில் மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறையில் உள்ள விஜயா திரையரங்கில் விடாமுயற்சி திரைப்படம் வெளியாகியுள்ளது. திரைப்படத்தை கொண்டாடும் வகையில் ரசிகர்கள் காவிரி துலா கட்டத்திலிருந்து திரையரங்கத்திற்கு இருசக்கர வாகனத்தில் ஊர்வலமாக வந்தனர். தொடர்ந்து திரையரங்கம் முன்பு வைத்துள்ள பேனர்களில் பாலபிஷேகம் செய்தும் பட்டாசு வெடித்தும் கடவுளே அஜித் என்று உற்சாகமாக கோஷங்களை எழுப்பியும் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் தீபாவளி பொங்கல் பண்டிகை போல அஜித் படத்தை கொண்டாடுவதாகவும் ரசிகர்கள் தெரிவித்தனர். அதனைத் தொடர்ந்து காலை முதலே நீண்ட வரிசையில் நின்று படம் பார்க்க திரையரங்கம் உள்ளே சென்றனர். திரையில் விளம்பர வீடியோ வெளியிட அரசு அனுமதி மறுத்துள்ளது. ரசிகர்கள் மத்தியில் மிகவும் கவலையுடன் உள்ளதாகவும் ரசிகர்கள் தெரிவித்தனர். மேலும் அடுத்து வரும் அஜித்தின் படங்களிலாவது திரை விளம்பரம் செய்ய வேண்டும் என்றும் ரசிகர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.
BreakingNews.
ஒரு மனையோட விலை வெறும் 1,49,000 தான். சத்தியமாங்க.
வெறும் 1,49,000 ரூபாய்க்கு வீட்டு மனைகள் கொடுக்குறாங்களா? செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூர்ல நம்ம சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸ் தவிர வேற எங்க உங்களுக்கு 1,49,000 ரூபாய்க்கு வீட்டு மனை கிடைக்கும்?
Sathyam Properties Green City. For booking call 9962596259.